அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் குவார்ட்டர்லி எக்ஸாமில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக, நிறைய மார்க் வாங்குறதுக்காக இப்போலேருந்தே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமுக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா நமக்கு டைமே இருக்காது. நிறைய லெசன்ஸை நீங்கள் படித்து முடிக்கணும், ரிவைஸ் பண்ணவும் டைம் பத்தாது. அதனால் இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் டெய்லி ஒரு ஒரு பாடத்துலேருந்தும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், டூ மார்க்ஸில் ஃபைவ் கொஷின்ஸ், த்ரீ மார்க்கில் ஃபைவ் கொஷின்ஸ், ஃபைவ் மார்க்கில் ஃபைவ் கொஷின்ஸ் அப்லோட் பண்ண போகிறேன். அப்லோட் பண்ணுறது என்னோடய கடமை, நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். அதை யூஸ் பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ரொம்ப புத்திசாலித்தனமான பிள்ளைங்களா, பொறுப்புள்ள பிள்ளைங்களா இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் தாண்டி நீங்கள் படிக்கணும். அப்போ தான் உங்களால் சென்டம் வாங்க முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பாடத்துலேருந்தும் ஃபிஃப்டீன் கொஷின்ஸு. இன்றைக்கி உலோகவியல் பாடத்திலேருந்து. ஸோ உலோகவியல் பாடத்திலிருந்து டே ஒன் கொஷின்ஸ். முதல்ல டூ மார்க்ஸ், சுய ஒடுக்கம் என்றால் என்ன, ஜிங்கின் பயன்கள் யாவை. இந்த ஜிங்கோட பயன் படிக்கிறப்பவே நீங்கள் மற்ற உலோகங்களோட பயனையும் படிச்சிடணும். உலோகத்தை பிரித்தெடுக்கும் பல்வேறு படிநிலைகள் யாவை, எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள் யாவை, வாளை வடித்தல் என்றால் என்ன. இதை தாண்டியும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. பட் இங்கே ஃபைவ் கொஷின்ஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் நான் அந்த ஃபைவ் கொஷின்ஸை மட்டும்தான் இங்கே சொல்லியிருக்கேன். அடுத்தது த்ரீ மார்க் கொஷின், சில்வரின் மின்னார் தூய்மையாக்கல், புவியீர்ப்பு முறையினை விவரி, இலக்கி மாசு கசடு அப்படின்னா என்ன, அவங்கள எடுத்துக்காட்டுடன் விவரி, கனிமம் மற்றும் தாது வேறுபடுத்துக்க மாண்ட் முறை. இந்த மாண்ட் முறை படிக்கிறப்பவே நீங்கள் வானார்க்கல் முறை படிச்சிடணும், சரியா? அடுத்தது ஃபைவ் மார்க் கொஷின்ஸ், புல தூய்மையாக்கல், நுரை மிதப்பு முறை, ஹால் ஹெரால்டு முறை, காந்த பிரிப்பு முறை, வா வானார்க்கல் முறை, பயிற்சி வினா. இந்த பயிற்சி வினால பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டினும் பன்னெண்டாவது கொஸ்டினும். இதில் பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டினில் ரெண்டு கொஸ்டின் இருக்கும், பன்னெண்டாவது கொஸ்டினில் இன்னும் நாலு கொஷின் இருக்கும். இந்த கொஷினுக்கான ஆன்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைன் தான். இது அப்படியே கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பிரிவு சப்டிவிஷன் கொஷின்ஸ் இருக்குல்ல, அதுலேருந்து ஏதாவது ஒரு கொஷினை டூ மார்க்கில் கூட கேட்கலாம், த்ரீ மார்க்கில் கூட கேட்கலாம். ஸோ இதை கம்பல்சரி படித்து வச்சுக்கோங்க.